யாழ்ப்பாணம் வதிரியை பிறப்பிடமாகவும் கொழும்பு, கனடா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கைலாயநாதன் சிவகாமசுந்தரி அவர்கள் 27-11-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திருமதி கனகசிங்கம் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்ற கைலாயநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், நந்தவளவன், கனகவளவன், கிரிதரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான மகேந்திரன், பரராஜசிங்கம், பொன்னுத்துரை, ஆறுமுகம், பரமேஸ்வரன், தெய்வேந்திரன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், ஜெயந்தினி Arul, ஷியாமளா Thirul, மாலதி Giri ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.